ஏய் மாமா உள்ள போடா.
ஐயா டேய்
ஏய் மொத்த சூத்தம் பண்ணு உக்காரான்னு தெரியும். ஏய் வாடா.
ஏண்டா ஏதோ வந்தாரு கோவத்துல ஏதோ கேள்வி கேட்டாரு, நாலு அடி அடிச்சாரு, அதுக்கான பையன் எடுத்து போனேன்.
ஓ நாலாடி அச்சாரு. அட உங்க அம்மா தாலியா இருக்கும்.
ஹாய் பின்ன
நாலாடி அச்சா. கன்ஃபார்ம் துட்டு கன்ஃபார்ம் கால மாங்கலோட.
அதான்டா.
ஏய் நீ சொல்ல வேண்டிய சொல்ற நீ.
ஏண்டா ஏன் பேசக்கூடாது?
ஏய் நீ பேச கூடாது, நீ பேசக்கூடாது.
என்னடா
குடி சோத்துக்கு பொட்டியா வந்த பொட்டை சூத்த முன்னு பொட்டியா வந்துடா. ஓ மொத்த சோத்துக்கு மோள அடிக்க அந்த கம்முன்னு எட்டி கம்முன்னு மோள அடிக்கணும். ஓ என்னதா தட்டு சோத்துக்கு தாளம் போடணும், பொட்டை சூத்த மூணு தாளம் போடணும். யாரும் பேசக்கூடாது, நான் மட்டும் தான் பேசுவான்.
வா ராஜா, நீ சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி, புடி சோத்துக்கு தான் பொட்டி போட வந்துடுற கலைவாணி புண்ணியத்துல.
ஏய் ஏய் குடி சோத்துக்கு பொட்டி போட வந்துக்கிறேன்.
தம்பி எதுக்கு வந்துக்கிறாப்ல?
எப்படி இருக்கிறான் பாரு, மொத்த சோத்துக்கு மோள அடிக்க வந்துக்கிறான்.
மொத்த மச்சான் மச்சான் எதுக்கு வந்துக்கிறான்?
தட்டு சோத்துக்கு தாளம் போட வந்துக்கிறான்.
தப்பில்லை, நாங்க எல்லாம் எல்லாத்துக்கும் வந்துக்கிறான்.
ஏய் குத்து சோத்து கூத்தாட வந்துக்கிறேன்.
சார் எதுக்கு வந்துக்கிறீங்க? குத்து சோத்து கூத்தாட அந்த மக்காலே ஓழிய பையெடுத்து நடுராத்திரி ஆட்டாடாத போறிய.
ஆண்டவன் சங்கமரை என்னை கண்டார்கள் கதிகள் இங்கே கொண்ட எவன் பெறத்தாலே. இதா இந்த பகலவன் கோட்டை, இந்த பகலவன் கோட்டையை ஆளக்கூடிய பைரவன். பைரவன் பருவத்தில் யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடும் நலமான முறையில் அரசாட்சி செய்து வருகின்றேன். அப்படி இருக்க எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலர்களை காணவில்லை. யாரு?
ஐயா
வாழ்க வாழ்க வாழ்க.
வாங்க வாங்க.
நாடு.
ஏய் வருவதா தெரியல, வருவதா தெரியல. வயிற்று சோத்துக்கு மேடிக்கிறான்.
அவன் பீத்துன்றான்.
ஆடா கமலாட்டி நாயாடா.
சொல்றேன், ஆப்பிரிக்கால கோவம் அவனுக்கு.
டேய் டேய், ஆமாண்டா பாத்தியாடா நீ கமலாட்டியா?
அப்பயே சொன்னாரு, நாய் வாயில கோல விடாரு.
அப்ப நான் என்ன கேட்டேன்? நாயாடா என்ன பார்த்து நாய் என்ற மாட்டான். யாரா நாய்? எப்படி நல்லா ஏலக்கல் ஏலக்கல் மேல நாய் உட்காந்து உட்காந்து நம்ம பண்ணலாமா? நாயினா எங்கப்பா, நான் அவனுக்கு மாமனாடா?
மவனே
ஐயா,
என்னடா தேவடியா பையன்.
இதெல்லாம் யாராடா? ஐயா அவன் ஐயானவனா? ஏய் பையா, என்னுடைய சிம்மாசனம்.
பரவாயில்ல விடு, அட இருக்கட்டும் விடு.
ஏய், நான் வர வேண்டியது உட்காந்து என் தலை மேல, என் தலை மேல ஏறி உட்காந்து.
போட்டியா? ஓ சும்மா தப்பா நினைச்சுக்காத.
டேய், என்ன செய்றீங்க? ஏன் வெறி நாய் அவன் நாயால
அவன் வந்து வெறுநாய், நான் வந்து சொன்னாய். சும்மா சும்மா இருக்காத.
ஏடா
உன்னை பத்தி
வசனமா?
ஆ ஓ ஆ சொல்லட்டா?
ஏண்டா வசனம்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏதாவது ஒரு அழகான வசனம் சொல்ல பார்க்கலாம்.
ராமாபுர காடு, ராமாபுர காடு, வந்தவாசி ரோடு, என்ன அடிக்கிறோம் பாடு.
ராமாபுர காடு வந்தவாசி ரோஜா அவன் கேட்டாமா?
ஐயா, அவங்கள பாடுன்னு கேட்டான்.
கேட்டானே
என்ன அடிக்கிறவங்க அம்மா திருக்கு,
ஒன்னாச்சா?
அவங்க அம்மா திருக்கு
அப்ப உங்க ரெண்டு பேருமே நான் அடிக்க கூடாது.
அடிக்க கூடாது.
வேற ஏன்டா நான் வர்றது?
நான் மயிர் புடுங்கலாம்.
அந்த வேலை
அவன் சின்ன பையன், உன்னை பத்தி பெருமையா பாட்டா எழுதி வச்சுக்கிறேன்.
ஏய் பாட்டா ஏண்டா நீயா சின்ன பையன் பாட்டெல்லாம் பாட பண்றிய, உனக்கு பாட வருமாடா?
ஏய் ஓ ஆமாங்க. ஏய் ஆ நீ சத்தா வருடா.
எந்த பாடலை சொல்ற? பாடலை பாட வருமா?
பாடுவாங்க, சூப்பரா பாடுவேன்.
அப்படியா?
ஆ ஏய் ஏய் வாயா.
அப்படி என்றால் எனக்காக உன்னுடைய திருவாழா ஒரு அழகான பாடலை வர்ற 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 அட மடையா, பாடலை பாடுன்னு சொன்ன.
ஏய் நான் பாடுறேன். நானு என்ன அப்படியா? எத்து விட்டா எத்து விட்டா
வா, நான் நல்லா முட்டி போட்டு உக்காந்தா.
பாட்டுங்க, பாட்டு பாட்டு பாட்டா.
மடையா வர்றா
ஏய் சுண்ட கதி சோறுடா, நீ மூடிடா.
பாருடா போடுன்றா வர்றா.
பாட வேண்டியதா? ஏய் சுண்ட கதி சோறுடா, குருவி கறி வாடுடா, வல மினி காடுடா, சத்யால வல மினி காடுடா, உன் வாயிலையா.
ஆஹா ஏய் காலை
ஏய் வேண்டாம், அவனை கைக்கு குத்துடா நீ.
எனக்கு ரொம்ப கையில உதது. நான் வச்ச உடனே என் உடம்புல மாறி ஆகிறேன்.
ஏய்
என் வீட்டு ஆன்சர் கூட
அப்ப என்ன வந்து அப்படியே இருக்கு மடையா. ஏய் வாடி, யார் எப்படி வந்தவன்?
ஏய் ஏய்
வாலா பிறக்க வேண்டும், வாழ வேண்டும்.
பிறந்தால் இப்படிதான் பிறக்கணும், வாழ்ந்தால் இப்படிதான் வாழணும். வாயும் புலி சீரன் காலை கண்டுவர் வாலிபர் சரகர வல்லவன் வீராதி வீரன் சூராதி சூரன் ஏன் சூட்டு ஒட்டி பேரன்
புலி வாழை வாலிபர் வல்லவர் வீரர் சூரன் நம்மளா.
இவர்களுக்கெல்லாம் தலைவர்.
ஏய்
ஓ தமிழ்நாடு
இது எந்த நாடு? அது எனக்கு தெரியாதா?
சொல்லுதாப்பா.
தற்போது இது எந்த நாடு?
தற்பொழுது தமிழ்நாடு.
ஏய்
ஏய்
பகலவன் கோட்டை.
பகலவன் கொத்தை.
பகலவன் கோட்டை.
ஏய்
இந்த பகலவன் கோட்டையை ஆளக்கூடிய பைரவன்.
மைரவன்.
ஏய்
மைரவனா? பைரவன். பைரவன் நான் வரவற்று யாதொரு குறைபாடும் அல்லாமல் சேரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க, உங்களுக்கு நிக்கிறா கிடையாது.
எனக்கு நிகர் யாராகிறோம்? நிகர் இல்லையா?
ஏய்
ரதியா.
எனக்கு நிகர் எவருமின்றி ஒரே மகன் ஒப்பற்ற மகன் இருக்கின்றார்.
ஏய்
எனது மகன் மணிகண்டன்.
ஏய் ஆ ஏய்
என்னுடைய மகன், என்னுடைய மகள் மகேஸ்வரி. இரண்டு செல்வங்களை ஈன்றெடுத்து யாதொரு குறைபாடும் அல்லாமல் நல்ல முறையில் அரசாட்சி செய்கின்றேன்.
ஏய் ஆமாங்க.
இருந்தாலும் இன்றைய தினத்தில் என்னுடைய மகன் மணிகண்டனை பார்க்க வேண்டாம்.
ஏய் ஆ ஏய்
தந்தை அழைத்ததாக அது விரைவில் ஆட்டம் ஓடா.
என்னை கண்டோர்கள் கதிகலங்க கொண்ட இந்த வீரத்தாலே இதான் இந்த பகலவன் கோட்டை. இந்த பகலவன் கோட்டையாளக்கூடிய பைரவனுக்கு மகனாக வீர மணிகண்டன். வீர மணிகண்டன் வரவேற்று யாதொரு குறைபாடும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வந்து வருகிறேன். எனக்கு முன்வையாரங்களே
தண்ணி இருக்கு, இந்த முட்டில பொண்ணு இருக்கு, வயல் காட்சி இருக்கு, கொத்தி பண்ணா காட்சி இருக்கு.
வாயா வாயா தோலி.
இவ வாயிலையா
தள்ளி வர்றாங்கடா.
யா பாருப்பா, ஊரா முட்டுக்குள்ள அடி வாங்கிட்டு உன் கண்ணுல பிசுறு அடிக்கிறேன்.
கண்ணுல பிடிச்சு அடிக்கிறான்.
அடிக்கிற பொட்டி வாங்கி அடிக்க சொல்றா.
போனே
வருமாக்கி ஜவுளியா பையா
பின்னாட்டி
வேகமா அடிக்காத, முட்டை வச்சிருக்கோம்.
ஏண்டா
எங்க பால் விடுறாங்கடா.
எங்கேயோ பானம் உள்ள வந்த இதுல பொட்டை விட்டுங்கிறான்.
வந்து அடிக்கிறான்.
வந்தது என்ன மட்டும் அடிக்கிறான், உன் அச்சானா?
அவன் அடிக்கும் போதான் ஏன்னா நான் தான் முன்னாடி பேசுறேன்.
யா அப்ப நீயே வாங்கி கிடப்போ.
இல்ல
ஏய் போடா, ஏய் சாப்பிட்டா சொல்லுது போடா, சாப்பிட்டா சொல்லுது போடா. ஏய் உள்ள போடா, போடு உள்ள போடா. ஏய் மாமா உள்ள போடா.
ஐயா அடேதுரா
ஏய் மொத்த சூத்தம் பண்ண உக்காரான்னு தெரியும். ஏய்
ஏண்டா ஏதோ வந்தாரு கோவத்துல ஏதோ கேள்வி கேட்டாரு, 4 அடி அடிச்சாரு, அதுக்கான பையன் எடுத்து போனேன்.
ஓ நாலடி அச்சாரு, ஆனா உங்க அம்மா தாலியா இருக்கும்.
ஹாய் என்ன
நாலடி அச்சா கன்ஃபார்ம் துட்டு கன்ஃபார்ம் காலைல மாங்காய் விடும்.
அதான்டா.
ஏய் நீ சொல்ல வேண்டிய சொல்றா நீ.
ஏண்டா ஏன் பேசக்கூடாது?
ஏய் நீ பேச கூடாது, நீ பேசக்கூடாது.
என்னடா
குடி சோத்துக்கு பொட்டியா அவங்க பொட்டை சூத்த பொண்ணு பொட்டியா அவங்கடா. ஓ மொத்த சோத்துக்கு மோள அடிக்க அந்த கம்யூனிட்டி கம்முனு மோள அடிக்கணும்.
என்ன கேக்குறா நீ?
ஓ என்னதா தட்டு சோத்துக்கு தாளம் போடணும், பொட்ட சூத்த மூணு தாளம் போடணும். யாரும் பேசக்கூடாது, நான் மட்டும் தான் பேசுவான்.
வா ராஜா, நீ சொன்னாலும் சரி சொல்லப்பட்டாலும் சரி, புடி சோத்து தான் பொட்டி போட வந்துடுற கலைவாணி புண்ணியத்துல.
ஏய் ஏய் குட்டி சோத்துக்கு பொட்டி போய் வந்துக்கிறேன்.
தம்பி எதுக்கு வந்துக்கிறாப்ல?
எப்படி இருக்கிறான் பாரு, மொத்த சோத்துக்கு மோள அடிக்க வந்துக்கிறான்.
மொத்த மச்சான் மச்சான் எதுக்கு வந்துக்கிறான்?
தட்டு சோத்துக்கு தாளம் போட வந்துக்கிறான்.
தப்பில்லை, நாங்க எல்லாம் எல்லாத்துக்கும் வந்துக்கிறான்.
ஏய் குத்து சோத்து கூத்தாட வந்துக்கிறேன்.
சார் எதுக்கு வந்துக்கிறீங்க? புத்து சோத்து கூத்தாட அந்த மக்காலே ஓழிய பையெடுத்து நடுராத்திரி ஆட்டம் ஆடாத போறிய.
ஆ ஆ
இந்த நடுராத்திரி நீ பாட்டில் விட்டு போட்டான் இருக்கிற ஒருத்தன் அவன் குழந்தை பையன் கொஞ்சம் இது ஏய் உடம்பு சரியில்லை அவனுக்கு.
ஆ ஆ ஆ கொஞ்சம் பைத்தியம். ஆ
ஏண்டா அவனை வச்சு நாங்கள் ஒரு ஆள் வச்சிருந்தாங்கன்னா பண்றது?
ஆ ஆ
இன்னத்தையும் நாங்கள் எந்த ஆளை போய் வச்சு ஆட்டம் ஆடுறது?
எந்த ஆளை வச்சு நாலு மணி கேக்குற? நீ ஆளை வச்சுனாலே இல்ல அவன்.
ஏண்டா நீ ஒன்று நினச்சிட்டானா?
ஓ என்ன?
அண்ணன் வந்ததுலேருந்து நல்லா உபசரிச்சு கவனிச்சாப்புல.
ஆமா.
அவர் தான் உள்ள ரகலையே வச்சுக்கிறாரு.
ஆ உள்ள போட அவனை வெளியே வர வேணானுங்க.
இப்போ வந்து என்ன பண்ணாரு தெரியுமா?
அவன் மூஞ்ச பார்த்தா சூத்துவாரா பத்தி நேத்தியா.
ஏண்டா அண்ணா ஒரு பிசி போலீஸ் போலீஸ் தெரியும் எனக்கு.
ஓ ஆ ஆ என்ன சொல்லிட்டு போனாரு?
அவர் வந்து உள்ள என்ன சொல்லிட்டு போனாரு? வந்த உடனே சாப்பாடு நல்லபடியா போட்டாப்புல.
போட்டாப்புல நான் பவுடர் போட்டு அப்பலாம் என்ன தெரியுமா சொன்னாரு?
இந்த மாதிரி என்ன சொன்னாரு கவனிச்சா? என்ன சொன்னாரு?
நாடகம் மட்டும் சீக்கிரம் ஆரம்பிக்கல, உங்க அம்மா சூதகத்தெல்லாம் கீச்சு விட்டீங்க.
அதுக்கப்புறம் என்ன சொன்னாரு? அப்புறம் சொல்லு, என்ன சொல்லு?
நாடகம் மட்டும் நல்லா இல்ல, உங்க அம்மா சூதகத்தெல்லாம் கீச்சு விட்டீங்க.
இப்ப அவர் வந்து என்ன கீக்கணுன்றதுனால இப்ப நீ நடுராத்திரி பைய எடுத்து போற.
சரி
டேய் யார் அவன்? வாடா காலைல பேசுறேன் திமிரியா போயிட்டு.
வரலங்க, நான் கிளம்புறேங்க.
டேய் டேய்
என்னடா உங்க அம்மா கத்தி வச்சிருவான். என்ன என்ன கத்தி நிக்கிற சும்மா?
உடச்சிட்டு எங்கன்னா ஓட்ட உட்காந்து நான். ஏண்டா வாடா, அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் வாடா.
என்ன நான் வரலங்க,
என்னடா அவன்? டேய் என்னடா அறுத்துட்டு போயிட சொல்ற?
நான் போறேன்பா. என்னப்பா?
எங்க போற?
டேய் உள்ள போடா, பாடு உள்ள போடா.
டேய் இருங்க.
அவன் மூஞ்சி அவனையும் பாரு, நல்லா கொரோனா குஞ்சு பேச்சு மாதிரி.
ஏண்டா தமிழ்நாட்டிலே நீ ஒரு ஆள் தான் பப்ளிஷ்காரனா?
யாரோ
டேய் ஆட பையா, என்னதான் நினைச்சுக்கிறீங்க?
ஓ ஆ என்ன?
உள்ள ரெண்டு பேர் வச்சுக்கிறேன் ஒன்றும் அது இல்லாத இப்ப ஆனந்த அண்ணன் ஏஜென்ட்டுக்கு போன் பண்ணு வச்சுக்கா, நீ நினைச்சுக்கிற அவர் அண்ணன் ஏழுமலை அண்ணன் எடுப்பாரு.
ஆ ஆ ஆ ஆ போன் எடுக்க மாட்டாரு. ஆ ஆ ஏய் ஆ ஆ
அவர் தூங்கிட்டு இருந்தா கூட இன்னும் 10 நிமிஷத்துல இந்த மோகனா வரத்துக்கு இன்னும் 10 நிமிஷத்துல 9 பப்னஸ் வரைக்கும் ஆட்ட ஆட்ட போண்டாடா போடா புண்ணாக்கு பண்ணுவாங்க.
பின்ன நீ பூரா ஒன்பத்தா வச்சு ஆடுவா
9 வச்சுக்கிறாங்க.
மொத்தமேவா?
மொத்தமே
அப்ப போட்டுக்காரப்பா
ஏங்க
அவனா கிராசு.
அவனுமா?
என்ன பொட்டியாகலன்றது உன் நினப்பு. மூஞ்ச பத்தியா போட்டா
ஏதோ பெரிய மனுஷன் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டாலும் உன் பேச்சு மரியாதை கொடுத்து வந்தேன்.
நான் மரியாதை கூட நீ. டேய் தபார் நான் மரியாதை.
ஏய் உன்னை சூத்த முன்ன உட்கார்றேன். இன்னொரு வாட்டி என்ன அச்சுனா என்னை யார் அடிக்கிறாலும் அவன் பொண்டாட்டி தேவடியா.
இருங்க. ஏங்க அவன் பேசல, அவன் பேசல பையன், நம்ம கொடுத்துக்கிற பணம் பேசிங்குது.
ஓய், நீ பணமும் கொடுக்கல ஒண்ணும் உங்களுக்கு கம்முனு உக்கார்றா.
ஆடா டேய்,
ஏய் வாடா. சீ, வாங்க.
முன்னாடி டேய், அப்படி எந்த போலும் இதுதான் பகலவன் கோட்டை.
டேய் டேய், ஆமாங்க.
ஏங்க இருங்க.
இந்த பகலவன் கோட்டை ஆளக்கூடிய
என்னடா உனக்கு நான் மூஞ்சில பூனை கஷ்டம் தேய்க்கா.
ஏய், இவன் போற புறம்போ எங்கன்னா போட்டான். ஏங்க போற புறம்போ எங்கன்னா போட்டான்.
கோட்டம்.
அவன் பையன் அங்கிட்டு பாரு, எடுத்து தோவர் தோவர் அங்க கணக்குதியா அசை கொள்ளான்னு என் பையன் எடுத்து போய் இதை கவனிக்கிறேன் நான்.
அந்த ஆளு போய் ஏன் எடுத்தா?
அந்த ஆள் பையில பிரியாணி இருக்குது.
ஐயோ தூரத்திலே இரு.
ஆமா, இவர் மட்டும் தான் துண்டாரு. நான் வாடி.
டேய், அப்படி எந்த போலும் பைரவனுக்கு மகனாக வீர மணிகண்டனை வரவெட்டி யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரம் சிறப்பு.
ஏய் டேய், அதேதான் அதேதான் அதேதான். போடு, சைடுல போடு. அச்சா வீடு காளியம்மா
டாய்,
ஐயோ,
என்ன சைட்ல போடு, மேல போடு, அப்படி கீழே போடு, அதெல்லாம் போட்டான். காளிமா கதவு தர ஹரிச்சந்திரா வைகுண்டி எங்க சொல்றதுடா?
இங்க சொல்ல மாட்டாங்க.
அவன் நாதாரியா.
இந்த சுடுகாட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி.
ஏண்டா அவருடைய வீர வீரத்தை சொல்லும் போது நீ ரெண்டு பேரும் என் குட்டி போட்ட நாயகம் நடக்கிறீங்க.
ஓ ஓ, ஏன் நடக்கிறேன்னு கேக்குறேன். ஐயாக்கு இன்னைக்கு நடப்பு.
ஆமா ஆமா.
ஏய் ஏய்,
அப்படி இருக்க இன்றைய தினத்தில் என்னுடைய தந்தை அழைத்ததாக உத்தரவு.
ஓட்டு
அவனாத்தே வாழையா, எங்கே என்னுடைய மகன் மணிகண்டன்?
என்ன நாங்க உட்கார கூடாதா? உட்காரு நீ.
அழைத்து வாடா.
ஏய் பையன் மணியாடா, டேய்.
ஐயா, என் பையன் கூட குரங்கு வந்து உக்காந்துட்டா.
ஓ, பையன் தான் இது.
அப்படியா?
ஆமா.
சரி, என்னுடைய மகனை அழைத்து பார்க்கின்றேன்.
கூடு பாரு.
மகனே மணிகண்டா.
ஐப்பா,
ஓ,
அப்பான்றானா வேற எதுனா சொல்றானா?
உன் பையன் வரும்போது லைட்டா கோகோல சாப்பிட்டாரு.
இல்லடா, கார்த்திகை மாசம் மாலை போட்டிருந்தாப்புல, அது அப்படியே வருது பழுது.
அப்படி கிடையாது, லைட்டா கோகோல சாப்பிட்டாரு. தொண்டையில் கிச்சு கிச்சு செக்கு மாத்திரை வாங்கி கொடு.
ஏய், மிக்ஸ் மிக்ஸ் அது.
அந்த மாத்திரை வாங்கி.
தப்பா பேசாத மகனே மணிகண்டா.
ஐயோ வண்ணாம்பா.
வயத வயதை சந்தேகமாய் சரி, அழைத்து பார்க்கின்றேன்.
ஓ, கூடு பாரு.
மகனே, தந்தைக்கு ஒரு முத்தம் கொடு.
உமாடா.
ஏடா என் இவனை ஏடா கூப்பிட்டா?
ஐயோ, நானா கூட வீணா வந்தா,
என்ன வந்தா?
ஐயோ மீனா கூட்டம்.
நானா கூட வீணா வந்தா,
ஏடா கூப்பிட்டா? என்ன வந்தா?
ஐயோ மீனா கூட்டம்.
ஏய், ஏடா கூப்பிட்டா?
ஐயோ நானா கூட வீணா.
அப்பனாச்சு மேடா.
கூப்பிடுறேன். ஏய் ராஜாதி ராஜ ராஜ மாத்தாடர் கொரோனா புழுக்கள் வர வர.
தமிழ்நாட்டிய.
துதியை மீண்டும் பாடு.
ஏய் ஏய் போய் சென்று வா போ.
ஏய்
ஐயா கவனித்தீரா?
ஏய் ஒன்ஸ் மோர் ப்ளீஸ். போடு
காவல்காரன்
போய் சென்று வா போ.
முதல்ல இருந்து
போடு போடு, அங்கிட்டே வா.
இங்க வா.
போயிட்டா. ராஜாதி ராஜர் ராஜா மாத்தாடர் தொகனா புடுக்கன் வரார் வரார் வரார்.
யாருக்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாம பேசுற?
தமிழ்நாட்டி மூஞ்ச வத்தியாதிக்கா.
டேய், என் பையன் சாதாரணமான ஆளு கிடையாது, சிங்க குட்டிடா.
ஐயோ
ஏய்
இங்க வா இங்க வா இங்க வா. வாடா இங்க.
என்னடா?
ஏங்க யாரு உங்க பையன் என்ன சொன்னா?
சிங்கம்டா.
சிங்கமா?
அவன்டா.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
சிங்கம் உங்க அம்மா வந்துச்சா இல்ல உங்க அம்மா சிங்கத்தாண்ட போய் வந்துச்சா?
வீரத்திலும் தீரத்திலும் சிங்கத்தினை போலவன்னு சொன்னா என் பொண்டாட்டி சிங்கத்தான மட்டும் மூஞ்ச பாரு நல்லா.
அது தெளிவா சொல்லிருக்கணும். ஆமா, ஒரு
என்ன பண்ண,
அப்பா
மூஞ்ச பாடுறா.
ஒரு கவுரு போட்டு கட்டி கை கறி ஒன்று கட்டுவான், நல்லா மேய்ஞ்சிட்டு வருவான்.
என்ன மாடு மேய்க்கிறதுக்கு ஒண்ணு விட்டு போதாங்களா?
உக்காரு உக்காரு.
அப்பா நீங்கள் அமருங்கள். அப்பா
என்னடா என்ன எயிட் வந்து உனக்கு? என்னடா ஒரு நோஞ்சா மாரி போற, ஒரு சுறுசுறுப்பா போக தேவையில்ல.
ஏய் சுறுசுறுப்பா இப்ப பாரு.
ஓ
அப்பா
அப்போ அடிக்கா போடா, அட திருடன் குழந்தையா. அப்போ அடிக்கா போடா.
ஏய் திறமைசாலிக்கு பிறந்தது
ஒரு மரியாதையா கை கட்டி வாய் பொத்து ஒரு பணிவா வா.
பணிவா கை கட்டி இப்ப பாரு.
போ.
அப்பா
என்ன உங்க அம்மால பிச்சை எடுக்கிறா?
போயா
மகனே வல்லமசாலி.
எங்கே சென்று வந்தாய்? எதாவது நீ மச்சிக்கிட்டு வந்தாய்.
கொட்டா பேர் போய் வந்தேன், கொத்து போதா மெச்சின்னு வந்தேன்.
வச்சுருக்கிறேன்.
நீ ஒன்று தப்பா நினைச்சுக்காத.
மடையா என்னடா செய்றீங்க?
நீங்க ரெண்டு பேர் யார்?
தெரியாதா?
யார் அவன் யார் தெரியுமா?
தந்தை மகன். யாரவன்?
என் மச்சான் போய் சகலப்பாடி.
மச்சான் அண்ணன் வாயின சரி, அதுனா சகலன்ற.
நீ ஒன்று தப்பா நினைச்சுக்காத.
ஏண்டா?
இங்க வாங்க.
ஏன்
என் மாப்பிள்ளை அவனை கல்யாணம் பண்ணி குத்துக்கிறேன்.
பரவாயில்ல, நல்லா இருக்கட்டும் விடு.
அவன் மண்டாட்டி நான் வச்சுங்கிறேன்.
ஏய், யாரை கொடுத்துக்கிற?
என் மாப்பிள்ளை அவன் குத்துக்கிறேன்.
கூட பிறந்த தங்கச்சி தானே கொடுத்துக்கிறா.
அவன் மண்டாட்டி நான் வச்சுங்கிறேன்.
ஆடா பாவி, தகுமா இது நியாயமா? கூட பிறந்த தங்கச்சி வச்சுங்கிற
தப்பா நினைக்காத.
தப்பா நினைக்காத, அவனும் கொஞ்சம் அடிக்கடிக்கு மென்டல் மாதிரி.
ஏண்டா
யார் தானா?
அதனால கொஞ்சம் கூட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிறேன்னு.
அடடே, பாதுகாப்பாக வீட்டுல வச்சு அப்படி தெளிவா சொல்றா, வச்சுங்க அந்த மட்டும்
ஆமா, குடிகார பையன், குடிகார பையன்.
அப்பா, இவர்களை விழுங்கள்.
சொல்றா.
அது விரைவாக இந்த மகனை அழைத்த காரணம்
மகனே, இது நாள் வரைக்கும் யாதொரு குறைபாடும் அல்லாமல் அனைத்து நாட்டையும் வென்று சீரும் சிறப்போடு ஆண்டு வருகின்றோம்.
உண்மைதான்.
பகலவன் கோட்டை ஆளக்கூடிய பைரவன் மணிகண்டன் இருவருமாக இணைந்து சமரிக்க வருகின்றார் என்றால் எப்பேற்பட்ட பெரும் படைகளாக இருந்தாலும் அஞ்சி நடுங்கி ஓடி மறைவார்கள்.
உண்மை.
அப்படிப்பட்ட பெருத்த வீரத்தோடு ஆட்சி புரிந்து வருகின்றோம்.
ஆமாப்பா.
இருந்தாலும் இன்றைய தினத்தில் நமக்கு நிகரானவர் யாராக இருந்தாலும் இந்த பாராகிய பிரபஞ்சத்தில் இருக்கின்றாரா என்று பார்க்க வேண்டாம். புறப்பாடு சீக்கிரம்.
அப்படியே கேட்டு.
ஓ நாராயண சாராயன்றான்.
ஓ, ஆளு ஒரு கிளாஸ்.
உன் குடிகார புத்தி ஒண்ணு விட்டு போகுமா? நாராயணன் உன் காதுல பிரசாதம் நாராயண கேட்க முடியா? அது காமனாட்டி, அது சாராயம் அல்ல, நாராயணன்.
ஏய்,
நாராயணமா யாரு?
யார் அந்த நாராயணன்? எங்களுடைய ஜென்ம பகைவன், எங்களுடைய தாயாதிகள் அழிவதற்கு காரணமாக இருந்தவன்.
இருந்தவன்.
ஆகையால் அவனுடைய நாமதயத்தை உச்சரிப்பது யார் என்று பார்க்க வேண்டாம்.
ஏய்.
வாடிவா.